ஜெய் ஸ்ரீராம் நண்பர்களே, Tamil Uthayan சேனலுக்கு வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, இன்னைக்கு வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக், தென்னிந்தியாவில் மோடியின் பாஜக தமிழகத்தில் அதிரடி. இதை பத்தி நம்ம பேச போறோம். நம்ம கூட டாக்டர் ராஜகுமார் இருக்காங்க, பரத் கோபு இருக்காரு, அரசியல் விமர்சகர்கள் ரெண்டு பேருக்கும் வருக வருக என்று வரவேற்கிறோம். இதை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களே, நம்ம பாரத் மார்க் இந்த Tamil Uthayan சேனலை இன்னும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா, பாரத் மார்க் வந்து நேஷனல் சேனல், Tamil Uthayan வந்து ஸ்பெசிபிக்கலி ஃபார் தமிழ். உங்களுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, காமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதை தவிர நம்ம வந்து சமஸ்கிருத கிளாஸ் எடுக்கிறோம், நீங்க அதுக்கும் நீங்க ஃப்ரீயா பண்றோம், நீங்க வந்து அதுல என்ரோல் ஆயிக்கலாம். ஓகே, அது தவிர நம்மளோட தினசரி தார்மீக மெசேஜ் வருது, அதுவும் வேணும்னாலும் நீங்க வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க வந்து எந்த லாங்குவேஜ்ல வேணுமோ வாங்கிக்கலாம். நம்ம இலவசமா நம்மளோட பக்தி கிளப் அப்படின்னு ஏகாதசி சுவாதியை ப்ரொமோட் பண்ணி வருது நம்மளோட பக்தி கிளப். அதுல நீங்க மெம்பர் ஆயிக்கங்க, உங்க வீட்டுல நல்லது நடக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஓகே, நம்ம நிறைய ஹோமம், பூஜைகள் எல்லாம், அன்னதானம், கோசேவா, கோதானம் இதெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்கோம். நம்ம வேலை உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா தயவு செஞ்சு அந்த வேலை வீடியோவை ஷேர் பண்ணுங்க, ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அதோட இல்லாம டொனேஷன்ஸ் கொடுத்தும் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அது எங்களுக்கு இப்ப ரொம்ப அவசியமான நிலைமையில இருக்கும். கண்டிப்பா உங்க சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, நன்றி நன்றி நன்றி. வருக வருக என்று வரவேற்கிறோம். ஓகே, ஃபர்ஸ்ட் நான் பரத் கோபு போறேன். ஆனா நீங்க சொல்லுங்க, தென்னிந்தியாவில் மோடியின் பாஜக, அவங்க சொன்னாங்க காங்கிரஸ் வந்து என்ன சொல்லிச்சுன்னா சவுத் இந்தியா வந்து தனி நாடாகணும். ஏன்னா சவுத்துக்கும் நார்த்துக்கும் வந்து இப்ப இது யோசனையே டிஃபரெண்ட். நார்த்ல வந்து ஏமாத்த முடியுது, கௌமூத்ரா ஸ்டேட் இப்படிலாம் சொன்னாங்க. ஓகே, ஆனா இன்னைக்கு தமிழ்நாடு எடுத்தா நம்பர் 2 பார்ட்டி, ஆந்திரா தெலுங்கானால number 1 party as per exit poll. Okay, கர்நாடகால number 1 exit party, whole south இந்தியால நம்பர் 1 பார்ட்டி. இது எப்படி பாக்குறீங்க நீங்க?
டிஸ்க்ளைமர், இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் தமிழ்ல பேசுறேன். ஸோ தமிழ்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்ததுன்னா I am really sorry. I want to take one step back.
நீங்க
நான் ஒரு
இப்படிலாம் சொன்னீங்கன்னா தெலுங்குக்காரங்க உங்களுக்கு தமிழன் சர்டிபிகேட் கொடுக்க மாட்டான்.
<laughs> ஓகே, the thing is, ஒரு ஸ்டெப் பின்னாடி எடுத்துக்கலாம். நம்ம 2024ல இருக்கோம். 2019ல ஃபர்ஸ்ட் வந்து how do you define south? சவுத்னா என்ன? You're talking Karnataka, Andhra, Telangana, Tamil Nadu, Kerala, Pondicherry of course. இதுதானே நீங்க சவுத்னு சொல்றீங்க. ஸோ 2019ல maximum MPs is with BJP. How can you say BJP has been rejected by South?
அது ஒன்லி கர்நாடகா தானே எசென்ஷியலி.
இது எப்படின்னா வரும் நகத்துல தானே பட்டிருக்குன்னா நகமும் உங்களுது தானே.
கரெக்ட்.
See, எங்கேயாவது ஒரு இடத்துல ஆரம்பிக்கணும். ஸோ கர்நாடகால இருக்கு. நாளைக்கு இன்னொரு 36 மணி நேரத்துல தமிழ்நாட்டுல உங்களுக்கு தெரியும், 4 சீட்டா, 6 சீட்டா, 10 சீட்டா, என்ன சீட் வருது.
ஆனா வந்து அதோட இல்லாம ஓட்டிங் பர்சன்டேஜ் இது ஒண்ணு வந்து கம்ப்ளீட்டா வந்து எல்லாரும் அக்ரி பண்றது என்னன்னா minimum double voting percentage.
See, the thing is, ஒரு ஒரு எலெக்ஷன்லயும் ஒரு ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி இது கத்துக்கிறது. ஏன்னா இப்போ நீங்க, நான் இப்போ ரிப்பப்ளிக் இதுல இருந்தேன், பேனல் கேட்டிருந்தோம். அங்க வந்து பீகார்ல வந்து உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் வரும்னு கேட்டிருந்தாங்க. பீகார்ல எனக்கு 3% கம்மியா வந்தா என்ன, ஜாஸ்தி வந்தா என்ன, எனக்கு I have maxed out. எனக்கு எவ்வளவு சீட் வர முடியுமோ அவ்வளவுதான் வர முடியும். அண்ட் இந்த உலகத்துல ஒரு டெமோக்ராட்டிக் சிஸ்டம் இருந்ததுன்னா 100% ஓட்டிங் ஒரு பார்ட்டிக்கோ இல்ல ஒரு ஐடியாலஜிக்கோ இல்ல ஒரு யூனிட்டுக்கோ இல்ல ஒரு இண்டிவிஜுவலுக்கோ கிடைக்கிறது இம்பாசிபிள். ஸோ எனக்கு 90% ஓட் வந்தாலும் நீங்க என்ன சொல்லுவீங்க, ஓ 100% வந்துதா, எனக்கு வேண்டியது 35% தான். இதுதான் means accepted thumb rule across the globe. And this time Tamil Nadu, Kerala, Andhra Pradesh might surprise you. You might have a BJP state government there. <coughs> You might have Chandrababu Naidu back as CM with Pawan Kalyan as deputy CM, and most of the ministers from BJP. You don't know. At least that's what data tells. I am only going by whatever data is at my disposal. So, Tamil Nadu பொறுத்த வரைக்கும், it will be a good beginning. Whether I agree with what you're saying, they will minimum double their vote percentage. Now, what is the threshold?
கண்டிப்பா கண்டிப்பா. இது டாக்டர் welcome welcome. Okay, நீங்க என்ன சொல்றீங்க இத பத்தி டாக்டர்?
நான் வந்து
தென்னிந்தியாவில் வந்து நம்பர் 1 பார்ட்டி, தமிழகத்தில் அதிரடி.
அது state wise differ ஆகும். But
actually நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட, if you look at டக்கு டக்கு நம்ம ஸ்டேட் பிரித்து பார்த்தா கூட 39 தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ் பிளஸ் தெலுங்கானா 42, 25 and 18. இந்த 42ல் it looks almost like 26, 28 வரைக்கும் வரலாம். லேட்டஸ்ட் நியூஸ் சாணக்கியாவோட இப்போ பார்த்துட்டு இருந்தேன்.
so that's what,
இந்த நம்ம 39ல வந்து I know that personally என்ன கேட்டிங்கன்னா 2 to 5, 2 to 6. But இப்போ வந்து exit polls, you have to believe exit polls. And Chanakya is somebody my generally trust a lot. Rangaraj Pandey அவர் வந்து சொல்றாரு 7லேருந்து 10 வரைக்கும் வரலாம்னு கூட சொல்றாரு. ஸோ ஒரு 5 வச்சா கூட from 0 to 5 is a big jump ஒன்று. அதே போல் the only state நான் நினைக்கிறேன் தென்னிந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த மாநிலத்தில் வந்து பிஜேபியோடைய தாக்கத்தை நம்ம பார்க்காம இருக்க போறோம்னா அது வந்து ஒரு அளவுக்கு அது வந்து கேரளாவாக தான் இருக்க போகுது. ஒன்று ரொம்ப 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 லக்கியா இருந்தாங்கன்னா நாம வந்து 2 எடுப்போம். சுரேஷ் கோபு திருச்சூர்லையும் ரஜித் சந்திரசேகர் திருவாண்டூர், அதுவும் ஒரு அளவுக்கு தான் 50% தான் சொல்றாங்க. 1 or 2 நான் நினைக்கிறேன். நம்ம இந்த திருப்பி திருப்பி நிறைய பேர் கேட்கும்போது 1 போல தான் இருக்கு. ஸோ இந்த 5 மாநிலங்களில் பார்த்து கர்நாடகா அஃப்கோர்ஸ் ஆல்ரெடி பரத் கோபுஜி சொன்ன போல 2019லேயே ஒரு நல்ல ஒரு ஹோல்டு வந்துச்சு. அந்த hold is 14, 19 continuing in 24. இப்போ என்னை பொறுத்தவரைக்கும் கொஞ்சம் நம்ம தார்மீகமாக கூட பார்த்தோம்னா எந்த சனாதானத்தை எதிர்த்து அவ்வளவு அசிங்கமா தமிழ்நாட்டில் சொன்னாங்களோ அந்த தமிழ்நாட்டில் வந்து 3% 2019ல இருந்து ஃப்ரம் 3% ஒரு சிக்னிஃபிகண்ட் ஓட் ஷேர் ரைஸ் இப்போ வந்து ஒரு 12%o 10%o.
Minimum 18ல இருந்து 20%.
நான் வந்து ஆமா, இந்த வேரியஸ் கணிப்புகள் பல இருக்கு, 12ல இருந்து 20 வரைக்கும். நான் வந்து தரமட்டம் கிரவுண்ட் ஜீரோல போய் பார்க்கும்போது 12-15% டெஃபினட்டா நம்ம தொடுவோங்கிறது என்னுடைய பர்சனல் கருத்து கணிப்பு. 5 மாநிலத்துல 5 தொகுதிகளுக்கு போய் அங்கே நான் வேலை செஞ்சதுனால மதுரை, வேலூர், சிவகங்கை, திருநெல்வேலி, அது மாதிரி சென்னை எல்லாம் போய் பார்த்ததுனால
ரொம்ப இன்ட்ரெஸ்டிங். கோயம்புத்தூர் சொல்ல
<laughs> முதல்ல நான் போனது கோயம்புத்தூர் தான். <laughs> அங்கதான் போய்
இல்ல, உங்க 5ல கோயம்புத்தூர் வரல.
பாஸ், நான் வந்து முதல் போனது கோயம்புத்தூர். அங்கதான் 4 நாள் இருந்தேன். மற்ற இடங்கள்லாம் 2-3 நாள் தான்.
இல்ல, கோயம்புத்தூர் ஜெயிக்குமா? அதான்
கோயம்புத்தூர் நான் எப்படி சொல்றேன், கோயம்புத்தூர் ஜெயிக்கணும் அப்படி சொல்லுவேன். ஜெயிக்கணும். அதான் இல்லைங்க, ஜனநாயகம்னு பாத்தீங்கன்னா அது ஜெயிக்கணும்.
<laughs>
பணநாயகம்னு பாத்தீங்கன்னா அது ஜெயிக்காம இருக்கலாம். ஆனா ஜனநாயகம்னு பாத்தீங்கன்னா மக்களோட திங்கிங்னு பாத்தீங்கன்னா டெஃபினட்டா
அது எப்படி நீங்க சொல்லுவீங்க? எல்லா மந்திரியும் புடிச்சு உள்ள போட்டிருக்கீங்க, அப்புறமும் வந்து பணநாயகம் சொல்றீங்க. அப்புறம் எப்படி உங்களை மக்கள் நம்ப மாட்டாங்கல்ல?
மந்திரி திருடுனா உள்ள போடுவோம். நான் சொல்றேன்,
செந்தில் பாலாஜியை புடிச்சு பணநாயகம் சொல்லிட்டு அவரை உள்ள போட்டிருக்கீங்க, அப்புறம் எங்க பணநாயகம்?
அவர் உள்ளே இருந்துட்டு அங்க ஒரு பெரிய அரண்மனை மாதிரி வச்சுட்டு, அரண்மனை 4ன்னு படம் வந்திருக்கே, அரண்மனை 5 தான் செந்தில் பாலாஜி. அங்க ஒரு அரண்மனை மாதிரி உள்ள இருந்துட்டு அவர் கம்ப்ளீட்டா எலெக்ஷன்ல வந்து அவ்வளவு வேலை அங்கிருந்து நடந்துச்சுன்னு தகவல்கள் வெளியில வந்திருக்கு. ஸோ எங்க இதுதாங்க ஒரு ஜனநாயகம்னா ஒரு நியாயம் இருக்கணும். காசு நான் அடிப்பேன்னா நீங்க அதுக்கேற்ற போல அதுக்கேற்ற போல உள்ள போகணும். அது கேஜ்ரிவாலா இருந்தாலும் சரி, செந்தில் பாலாஜியா இருந்தாலும் சரி, அது நடக்கும். அதை எலெக்ஷன்ல வந்து கொண்டு திணிக்கிறது வந்து அது திராவிட மாடல் ஸ்டைலு. நீங்க உங்களுக்கு எதிரி நினைச்சீங்கன்னா அதனால தான் நீங்க உள்ள போட்டீங்க. They went in not because of our grudge, they went in because they were கில்ட்டி.
கண்டிப்பா கண்டிப்பா. பரத், நான் I am going to go into two constituencies. உங்கள்ட்ட ரெண்டு கான்ஸ்டிடியூன்சி பத்தி நான் பேச போறேன். நீங்க வந்து கொஞ்சம் ஜூம் இன் பண்ணி கொஞ்சம் பதில் சொன்னீங்கன்னா, ஒன்னு வந்து ஹைதராபாத், தெலுங்கானா பத்தி நீங்க பேசுறீங்க. ஹைதராபாத்ல என்ன உங்க ப்ரெடிக்ஷன் என்ன சொல்லுது? ரெண்டாவது வந்து கோயம்புத்தூர்.
Hyderabad, Madhavi Lata will, if not win. When I say if not win, there is a chance that because she is against Mr. Owaisi, but if she does not win for some odd reason, it is a given that she will dent Mr. Owaisi's vote margins.
தமிழ்ல பேசுறீங்க. ஓட் மார்ஜின் வந்து இம்பாக்ட் இருக்குங்கிறீங்க. யா, ஓகே. சோ டாக்டர், நீங்க வந்து இப்ப இது எப்படி நினைக்கிறீங்க? ஒரு சைடு வந்து திராவிட மாடல், ஓகே, ஒரு சைடு திராவிட மாடல், தெருவுக்கு தெரு தண்ணி, ஓகே, பாதி பேர் வந்து ட்ரக்ஸ்ல இருக்காங்க, ஓகே, மீதி பேர் அதை அவங்கள தூக்கி கூட்டு போற வேலையில இருக்காங்க, ஓகே. ஸோ ட்ரக்கு, இன்னொரு சைடு பாத்தீங்கன்னாக்க விலைவாசி ஏத்தம், இப்படிலாம் இருக்கு. இது அவங்களுக்கு கிடைச்ச அடின்னு நினைக்கிறீங்களா, எப்படி நினைக்கிறீங்க?
எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. என்ன இருக்குன்னா, பல இடங்கள்ல நான் கோவையிலே 5 தொகுதிகள் அங்க போயிருந்தேன். சிங்கநல்லூர், கவுண்டம்பாளையம், அது போல சூலூர். மக்கள் வந்து அவங்களுக்கு பண்ண அநீதியை வந்து மறந்துடுறாங்க. அன்னைக்கு அந்த 3000 ரூபாய் 5000 ரூபாய் ஒருத்தருக்கு கிடைக்கும் பொழுது, அதான் பணநாயகத்தை பத்தி சொன்னேன். அந்த 5000 ரூபாய் வாங்குறோம்ல, அவங்க தான் சார் ஓட்டு போடுவோம்னு சொல்றாங்க. கஷ்டமா இருக்கு. Not many, ஒரு சிலர். நீங்க பேசுற மாதிரி யோசிக்கிறவங்க, படிச்சவங்க, ஓரளவுக்கு ஜனநாயகம்னா என்னன்னு தெரிஞ்சவங்க, அறிஞ்சவங்க, புரிஞ்சவங்க, இவங்களுக்கெல்லாம் தெரியுது இதெல்லாம் திராவிட மாடல்ங்கிறது ஒரு பிம்பம், ஊரை ஏமாத்துற ஒரு பிம்பம். நமக்கு வந்து ஒரு நாய்க்கு வந்து ஒரு சின்ன கறி துண்டு போடுற மாதிரி ஒரு சின்ன அளவு போட்டுட்டு இந்த உரிமை தொகை அது மாதிரி சொல்லி பாக்கியெல்லாம் எடுத்துட்டு போறாங்கங்கிறது படிச்சவங்களுக்கு யோசிக்கிறவங்களுக்கு புரியுது. ஆனா ஏனோ தெரியல, இந்த 3000 ரூபாய் 4000 ரூபாய் வாங்கிட்டு அவங்க ஓட்டு போடும் பொழுது அப்ப நம்ம கணிப்பு வந்து தவறா போகுது. இந்த எக்ஸிட் போல்ல வந்து இந்த யாராவது சொன்னாங்களா, ஒருத்தராவது எக்ஸிட் போல்ல சொன்னாங்களா, இல்லைங்க நாங்க இங்க காசு வாங்கிட்டேங்க, இங்க தான் நான் போட போறேன்.
கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் பெரிய பிரம்மன் மாதிரி, பெரிய பீஷ்மன் மாதிரி, இல்ல இல்ல இது மாதிரி ரோடு கட்டியிருக்காங்க அதனால நான் திமுக போக போறேன், எம்ஜிஆர் ரொம்ப நல்லவர் அதனால அதிமுக போக போறேன். ஒவ்வொருத்தரும் காசு வாங்கி எங்க போட்டாங்கன்னு கேட்கணும். அப்படி ஒரு எக்ஸிட் போல் இருந்துச்சுன்னா இந்த எக்ஸிட் போல் நம்ம ஃபுல்லா நம்பலாம். ஆனா ஒரு
இன்னொரு டாக்டர், நான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் பரத் கோபுட்டா போயிட்டு நான் உங்கள்ட்ட வரேன். இதை பத்தி இருக்காரா? ஃப்ரீஸ்ல இருக்கு. ஓகே, சோ என்னோட கேள்வி சிம்பிள். என்னோட இது வந்து எக்ஸிட் போல் வந்து ஃபெயிலியர் ஆகும் தமிழ்நாட்டிலையும் சரி, ஓகே, வெஸ்ட் பெங்கால் மாதிரி இடத்துலயும் சரி, எங்கெல்லாம் வந்து இந்த குண்டாகர்தி ஜாஸ்தி இருக்கோ அங்க இதாகும். ஏன்னாக்க நிறைய நாங்க பார்த்தப்ப எப்படி, நாங்க அனலைஸ் பண்ணப்ப எப்படின்னு கேட்டீங்கன்னா, திமுகவை சேர்ந்த நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டிருக்காங்க, ஓகே, வேற கட்சிக்கு, அல்லது திமுகவை சேர்ந்தவர்கள் போகாம இருந்திருக்காங்க எலெக்ஷன் அன்னைக்கு. அப்படின்னு போது அவங்க வெளில வந்து சொல்ல முடியாது, நான் வந்து திமுகக்கு ஓட்டு போடல, நான் வந்து ஏடிஎம்கே போட்டேன், நான் வந்து பிஜேபிக்கு போட்டேன், நான் வந்து சீமானுக்கு போட்டேன்னு அவங்களால சொல்ல முடியாது. சோ அவங்க வந்து என்ன சொல்லிடுறாங்கன்னா, நான் திமுக போட்டேன் அப்படின்னு சொல்லி, ஏன்னா இல்லாட்டி அவங்களுக்கு பிரச்சனை வருங்கிறதுனால கூட, அதனால எக்ஸிட் போல் கரெக்டா இருக்காது, எக்ஸிட் போல் வந்து கம்மியாக காமிக்கும், ரியாலிட்டி வந்து கூட இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க Bharat Gopu?
See, it is true that reality is much higher than predictions when it comes to psephology. It's true.
அதோட இல்லாம ஏன்னா பயம் இருக்குல்ல. இப்ப நீங்க வந்து உங்க குடும்பம் வந்து 2 டெக்கேடா ஒர்க் பண்ணிட்டு இருக்கு.
இல்ல, என்னோட லாஜிக் ரொம்ப சிம்பிள். உங்களோட sample size is max about 5 lakhs is your sample size. But the actual percent of people who have actually voted in every constituency will be in millions. So you can't take a small sample size and make a prediction for others based on just that small sample size. You can make an educated guess, but then it's just a guess. It's nothing else. So there will be some surprises in upward swing. There will be some downward swings also. Life is not going to be rosy in every state for all constituencies. It's not going to happen.
Correct.
So if someone says, oh, you're not winning anything more in UP, Arey yaar, we have one maximum. Beyond this, what can you do? You can stop people from contesting. <laughs> இதுதான் பண்ண முடியும். இதுக்கு மேல என்ன பண்றது? கழுத்துல கத்தியா வைக்க முடியும். So be that as it may, there will be certain things. And insofar as Tamil Nadu is concerned, very honestly, doctor knows Tamil Nadu like the back of his hand, and he knows the politics also.
Absolutely, absolutely. நீங்க என்ன சொல்றீங்க?
Sir, can I just add something? நான் ஒன்று ஆட் பண்ணவா? அதாவது நானே இந்த எக்ஸிட் போல்ஸ் வந்து நான் கணிப்பு எடுத்தேன் கடந்த 2 நாட்களா.
கண்டிப்பா.
ரொம்ப எப்படி பண்ணலாம், அவங்க வந்து எப்படி ஒரு பேட்ஸ்மேன் இது வரைக்கும் பேட் பண்ணிருக்கான்னு வச்சு தான் அவனுக்கு வந்து ஐபிஎலுக்கு டிக்கெட் கொடுக்கணும். அது போல எந்த எக்ஸிட் போல் அருணாச்சல் பிரதேசத்துலயும் சிக்கிம்லயும் வந்து இப்போ ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, அசம்பிளி எலெக்ஷன் ரிசல்ட்ஸ். அந்த ரெண்டுல வந்து யாரு ரொம்ப ஆக்யூரேட்டா கணிச்சாங்கன்னு நான் பார்த்தேன். அது பார்த்தா main only one person, India Today polls வந்து கரெக்டாக அருணாச்சல் பிரதேஷுடைய அசம்பிளி எலெக்ஷன்ஸ் ரிசல்ட்ஸை பக்காவாக ப்ரெடிக்ட் பண்ணாங்க. அதே போல் எஸ்கேஎஸ் பார்ட்டி தான் அங்கே வந்து முதல் மந்திரி, அங்கே முதலமைச்சர் அங்கிருந்து தான் வருவாருங்கிறதும் கரெக்டாக அவங்க கணிச்சாங்க. ஸோ கடந்த ஒரு வார கணிப்புடைய அடிப்படையில் நம்ம பார்த்தோம் என்றால் இந்தியா டுடே, வேற என்டிடிவிலாம் கம்ப்ளீட்டாக ஸ்கியூடாக இருந்துச்சு. ரிப்பப்ளிக் கொஞ்சம் இப்படி சிக்கிமில் கம்ப்ளீட்டாக it was wrong, Arunachal பிரதேஷில் it was right. So India Today polls பார்த்த வரைக்கும் கரெக்டான. அப்புறம் அடுத்த ஸ்டெப் போனேன். அதே இந்தியா டுடே லோக்சபா எலெக்ஷனை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா தமிழ்நாட்டில் வந்து 1 to 3 BJP and
அதான் நம்ம இது வந்து 3 to 5.
ஆமாம், I am also hoping that 5 is based on hope, 3 is based on
And for NDA வந்து 5 to 8.
Correct. NDA வந்து 5 to 8 and 22 or 23 will be DMK and 5 or 6 will be Congress. இது என்ன கேட்டிங்கன்னா இது வந்து ஒரு தொடக்கம், ஒரு முதல் படி. சனாதனத்தை அழிக்கணும்னு சொன்ன ஒரு இடத்துல ரொம்ப 36,850 கோயில்கள் இருக்கிற தமிழ்நாட்டில் சனாதனத்துடைய பிரதிநிதியாக பாரதிய ஜனதா கட்சி அங்கே வந்து அங்கே காலடி வைக்குதுங்கிறதுக்கு நம்ம சந்தோஷப்படணும். ஒன்று. ரெண்டாவது, 3% இருந்து 15% ஜம்ப் போயிருக்கு பார்த்தீங்களா? யாரால தெரியுமா? இது வரைக்கும் முன்னால் நான் அடுப்புல நான் சமைச்சிட்டு இருக்கணும், வர முடியாது சொல்லிட்டு இருந்த பெண்களும் ஹிந்து பெண்களும் வந்து அங்கே ஓட்டு போட்டாங்களே, அவங்களுக்கு நம்ம ரொம்ப நன்றி கடமைப்பட்டிருக்கணும். யூத் இந்த வாட்டி டெமோகிராஃபிக் ஒரு மாற்றம் இருக்கு. பெரும்பாலும் இளைஞர்களுடைய வாக்குகள் வந்துச்சு. அந்த இளைஞர்கள் எதுக்கு போட்டாங்கன்னா, நான் வந்து அதில் ஒரு 50 இளைஞர்கள், ஒரு குட்டி little poll of my own இளைஞர்கள் நிறைய பெரும்பாலும் பாஜகவுக்கு போட்டிருக்காங்க. I asked them, ஏன் போட்டீங்க பாஜகவுக்கு போட்டா? அவங்க வந்து சனாதனத்துக்காக அவங்க போடல, வளர்ச்சிக்காக போட்டிருக்காங்க, வேலை வாய்ப்புக்காக போட்டிருக்காங்க, பெண்களுக்காக பண்ணதுக்காக போட்டிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ் நம்ம நினைக்கிறதோட ரொம்ப வந்து சாதுரியமா நினைச்சு அவங்க ரொம்ப அழகா, சரி சார் நான் போட்டேன் பாஜகவுக்கு, நீங்க சொல்ற பட்டைக்கோ இந்த பட்டைக்கோ நாங்க போடல, ருத்ராட்ச கொட்டைக்கு நாங்க போடல, ஆனா பாஜக வந்து ஆம் ஆத்மி சாதாரண மனிதனுக்கு நல்லது பண்ணியிருக்காங்க, அதனால போட்டோம்னு சொல்ற இளைஞர்களுக்கும் அடுப்பறையை விட்டு வெளியில வந்த பெண்களுக்கும் நாம வந்து என்னைக்குமே ரொம்ப ஒரு நன்றி கடமை படுறோம்.
கண்டிப்பா. கண்டிப்பா. நாங்க வந்து இது எக்ஸிட் போல் அனாலிசிஸ் பண்ணிட்டு இருந்தப்ப, okay, one of the thing நாங்க பார்த்தது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, திமுகல இருக்கிற நிறைய உறுப்பினர்களே, ஓகே, இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னாக்க, நேரா போய் அவங்களால திமுக பிடிக்கல, எய்தர் அவங்க போகாம இருந்திருக்காங்க ஓட்டு போடுறதுக்கு. ரெண்டாவது வந்து அவங்க இவங்க வந்து ஏடிஎம்கேக்கு போறதோ அல்லது வந்து பிஜேபிக்கு போடுறதும் அவங்களுக்கு 180% டேர்னா இருந்திருக்கு. அதனால நிறைய பேர் சிக்னிபிகண்டா வந்து சீமானுக்கு போட்டதா நமக்கு இது கிடைக்கும் இன்ஃபர்மேஷன் திமுக இருந்து. இத பத்தி நீங்க எப்படி பாப்பீங்க?
My God, I got the same இன்ஃபர்மேஷனுங்க. Same information I got, same information. சொல்ல வேணாம்னு நினைச்சேன், நீங்க சொன்னீங்க.
ஏன்னா எங்க இதுபடி சீமானுக்கு வந்து 7ல இருந்து 10% வருது.
அந்த இந்த வாட்டி அவருக்கு இன்னும் கொஞ்சம் அதிகம் வரும் தான் நானும் கேள்விப்பட்டேன். இதே காரணத்துக்காக தான் அவங்க போட்டிருக்காங்க, வேற எங்கேயும் போட முடியல. வேற I think அவர் வந்து இன்னொரு ஒரு மீட்டிங் போக வேண்டியிருந்துச்சு பரத் கோப்புக்கு. நான் வந்து தரமட்டத்தில் கேட்கும்பொழுது நான் என்ன கேள்விப்பட்டேன்னா, நீங்க சொன்ன அதே விஷயம் தான் என்கிட்ட சொன்னாங்க. என்கிட்ட வாய் திறந்து சொன்னாங்க. அதாவது எங்களுக்கு வந்து பாஜக பிடிக்காதுங்க, ஏன்னா அது வந்து ரொம்ப ஏன்டா நீங்க இங்க போடுங்கடான்னா,
அது வந்து 180 டிகிரி டேர்ன் அது.
அது மட்டும் இல்லைங்க, பல இளைஞர்களுக்கும் அவங்க நினைச்சிருக்காங்க குடும்பம் எல்லாம் திமுகல. அது it's been அந்த 50-60 வருஷமா உள்ள போட்டு அந்த அந்த விஷம், அது வந்து பாஜகனாலே அது வந்து ஒரு அந்தணருடைய கட்சி தான், பாஜகனா திருப்பியும் காஸ்ட் சிஸ்டம் வந்துடும், உங்களெல்லாம் மாடு மேய்க்க விட்டுருவாங்க. இது போன்ற
பேசாம மோடிஜியை வந்து ஐயரை மாத்த வேண்டியதுதான்.
<laughs> நான் வேற வேற சொல்லலாம்னு நினைச்சேன்.
<laughs>
அவர் வந்து திருமாவளவன் மாதிரி அவர் வேணும் புத்திஸ்ட் ஆக்க சொல்லலான்னு.
<laughs>
பட் அதனால ஸோ அவங்களுடைய கான்ஷியன்ஸ் அண்ட் அப்ரிங்கிங் சொல்லுவாங்க, பல நாள் பார்வை அவங்கள வந்து அது அவங்க அனுமதிக்கிறது இல்லை. இல்லைன்னா அது இல்லைன்னா பாஜகவுக்கு வந்துடும். நான் நினைக்கிறேன் இதுல நிறைய பேர் 19 அப்படி நினைச்சிருப்பாங்க. அதுல ஒரு சிலர் இந்த வாட்டி பாஜகவுக்கு போட்டிருக்காங்க. 26லயும் 29ல இப்படி நினைக்கிறவங்கள அது அந்த மாற்றம் வந்து நிறைய வந்துடும். திமுகவுக்கு மேல எதிர்ப்பு எல்லாமே பாஜகவுக்கு வந்துடும். இந்த முறை நீங்க கரெக்டா சொன்ன மாதிரி திராவிடமே வேணாம், நமக்கு வந்து சீமானுக்கு போகலாம். ஏனென்றால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா திராவிடத்தை ஒழிக்கணும்னு சொல்லி சீமான் திருப்பி திருப்பி சொல்லியிருக்காரு. ஸோ திராவிடத்தை ஒழிக்கணும், ஆனா ஒரு நார்த் இந்தியன் பர்சீவ்ட் ஆஸ் ஒரு வடக்கனுடைய கட்சி, பர்சீவ்ட் ஆஸ் ஹிந்தி பேசுறவங்களுடைய கட்சி, வடமொழியானுடைய கட்சி, அந்தணருடைய கட்சி, இதெல்லாம் ஒவ்வொரு இடத்துல அந்த மன தாக்கத்தை ஏற்படுத்துறதுனால கொஞ்சம் சீமானுக்கு இதனால ஒரு சின்ன ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்லிப்புக்கு கிடைக்கும் தெரியுமா, கல்லியில போ அடிக்கல, விக்கெட் கீப்பருக்கு போல நடுவில் ஸ்லிப் அடிச்சுட்டு போயிடுவாங்க, அது மாதிரி ஆயிடுச்சு.
கண்டிப்பா. இப்ப நீங்க வந்து இன்னைக்கு வந்து ஏடிஎம்கே வந்து இப்ப உடையுமா போஸ்ட் போல்? ஓகே, ஏன்னு கேட்டாக்க இப்ப வந்து கண்டிப்பா அது மூணாவது பார்ட்டியா வருது ஏஐடிஎம்கே. சோ கண்டிப்பா அவரோட தலைமைக்கு வந்து அப்போசிஷன் வருது, அது வந்து உடையும். அங்க ஜெயிக்கிற எம்பிஸ் வந்து யாராவது ஒருத்தர் ரெண்டு பேரும் ஜெயிச்சா கூட அவங்க வந்து பிஜேபிக்கு வந்துருவாங்க அப்படிங்கிற ஒரு இது இருக்கு சூழ்நிலை. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
Very good. அப்படி நடந்தால் நம்ம பாஜகவுக்கு ரொம்ப நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வந்து ஒரு பயங்கரமான மோடி பக்தன், பாஜக ஒரு காவலன், அதனால அப்படி நினைப்பேன். ஆனால் நீங்க ரொம்ப லௌகிகமா இருந்து பார்த்தீங்கன்னா அப்படி நடக்க விட மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கும் தெரியும், இது நமக்கு தெரியாது, அவங்களுக்கு தெரியாதா? நான் நினைக்கிறேன் அதிமுக will regroup. இதுக்கப்புறம் ஒரு திருப்பி எல்லாம் சேர்ந்து ஒரு கட்சியாகும். தலைமையில மட்டும் மாற்றம் வரலாம். ஆனா நான் எல்லாரும் சொல்ற மாதிரி BJP ADMK will get decimated, get thrown அப்படி நடக்காது. அவங்களுக்குன்னு ஒரு சாலிட் ஓட்டு வங்கி இருக்குதுங்க. நீங்க பாத்தீங்க, வாக்கு வங்கி இருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா சீமங்க 8-10% தான். பாஜக அதிமுகவுக்கு வந்து 2%, 1%, 1% அப்படிலாம் போகாது. டெஃபினட்டா ஒரு சிக்னிஃபிகண்ட் அளவு அவங்களுக்கு இருக்கும்.
Plus or minus 15%.
ஆமா, ப்ராபப்ளி இவருடைய மோஸ்ட் ப்ராபப்ளி இவரோட ஜாஸ்தியா இருக்கும். யாரு? சீமானோட ஜாஸ்தியா இருக்கணும், நல்லா இருக்கும் கம்மியா இருந்துச்சுன்னா. ஆனா they will regroup. அவங்க திருப்பியும் அந்த அமைப்பு, அந்த கட்டமைப்பு திருப்பியும் உருவாகும்.
பாப்போம் பாப்போம். ஏன்னா திராவிட கூட்டம் அழியணும்னு போது ஃபர்ஸ்ட் ஒண்ணு இதை அழியணும்ல, அதுக்கு ஏடிஎம்கே தான் பலிவுன்னு நினைக்கிறேன்.
நான் தான் நினைக்கிறேன் 26 வந்து
பட் எனிவே நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம வாசகர்கள்ட்ட இங்க கேட்போம், அவங்களும் என்ன சொல்றாங்க அப்படின்னு. Okay, so
okay, but I really believe அப்படி வந்து பாஜக 26ல.
His dress suits you super perfect.
Thank you sir, so nice of you sir,
yeah
Super perfect.
so nice sir, thank you.
yeah yup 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 லைவ்ல இருக்கீங்க, லைவ்ல இருக்கீங்க.
ஒரு online meeting.
ஓகே, லைவ்ல இருக்கீங்க. Okay, so
Thank you so much, so nice sir. So நான் என்ன சொல்றேன், நான் 26க்கு நமக்கு ஐடியலா என்ன நடக்கும்னா, அந்த அதிமுக பாஜக இந்த வாட்டி பாருங்க, கருத்து கணிப்புகளை எடுத்து பார்த்தீங்கன்னா 13-14% அங்க நமக்கு வந்து ஒரு சர்டன் பாஜக பிளஸ் அதிமுக சேர்ந்து போனா 100க்கு 100 இந்த வாட்டி சேர்ந்து போயிருந்தால் திமுக ரொம்ப பின்தங்கி இருக்கும். நாம வந்து
பாஜகவுக்கு எவ்வளவு சீட்டு கிடைச்சிருக்கும்? 3 சீட்டு கிடைச்சிருக்கும்.
பாஜக பிளஸ் இல்லைங்க, இல்ல என்டிஏ பிளஸ் அதிமுக ஒரு கூட்டணியாக இந்த முறை போயிருந்தால் ஸ்வீப்புங்க 39ல 35 எடுத்திருப்போம்.
அதை வச்சுட்டு என்ன பண்ணிருக்கீங்க?
நீங்க பாருங்க, கருத்து கணிப்பை கணக்கு போட்டு பாருங்க.
சி, அதாவது என்ன பொறுத்தவரையில என்னன்னாக்க, தன் பலம் தெரியணும்னாக்க தனியா நிக்கணும்.
இந்த பர்சன்டேஜ் கரெக்ட். அதுக்கும் ஒத்துக்கிறேன்.
ஓகே, இல்லாட்டி நம்ம வீட்டு புள்ளைங்க, இல்லாட்டி நம்ம வீட்டு புள்ளைங்க வெறும் போஸ்டர் ஓட்டிட்டு இருக்குங்க.
தன்பால அது அசம்பிளி எலெக்ஷன்ல காட்டுறதுக்கு பதிலா பாராளுமன்ற எலெக்ஷன்ல காட்டிருக்காங்க.
அவங்களுக்கு வாய்ப்பு வேணாமா?
நான் என்ன சொல்றேன்னா, அதுக்கும் நான் உடன்பாடுன்னு தான் சொல்றேன். இந்த முறை பாராளுமன்றத்தை தான் நம்ம தனியா சக்தி பாஜகவுக்கு என்னன்னு காட்டணும் தவிர இதை போய் நம்ம வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல வந்து காட்டக்கூடாது. புரியுதுங்களா?
கண்டிப்பா.
ஆனா
அவங்க இப்ப வந்து 3வது கட்சி நம்ம முடிவு பண்ணிக்கணும். நம்ம வந்து ஜூனியர் பார்ட்னர், அவங்க முடிவுக்கு வந்தாகணும். ஓகே, பட் எனிவே கண்டிப்பாக டாக்டர் ராஜ்குமார் ரொம்ப நன்றி நம்ம கூட நம்ம பேசினதுக்கு. ஓகே, வந்து நீங்க ஒரே ஒரு லாஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கு. இப்ப வந்து பிஜேபி வந்து ஒரு பெரிய அப்போசிஷன் பார்ட்டியா உள்ள வந்ததுக்கு, ஓகே, அதுக்கும் இப்ப வந்து லிக்கர் பாலிசி அதுல கோயில் இது ஏதாவது மாற்றங்கள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கேள்வியை மட்டும்
கடைசி கேள்வி.
மாற்றம் வரணும். என்னங்க இவ்வளவு கோயிலுங்களை வச்சுக்கிட்டு கோயிலுங்க இடி இடின்னு இடிக்கிறான். ஒவ்வொரு ஹிந்து வந்து வயிறு எரியுதுங்க, நெஞ்சம் எரியுது. இல்லைன்னா கூட நாங்க பாஜக உழைச்சவங்க, நாங்கெல்லாம் சண்டை போடுவோம். நாங்க இங்க வசிக்கிற தமிழ்நாட்டுல எந்த கோயிலும் இஷ்டத்துக்கு இஸ்லாமியர்களோ அல்லது வந்து சிறுபான்மையர்களுக்கு வந்து சிங்சக் அடிக்கிறதுக்காக எங்க கோயில்களை இடிச்சா நாங்க எழுந்து ஒரு புரட்சியை செய்வோம். அது வந்து நம்ம ஒழுங்கான அளவுல மத்திய பாஜகவுக்கு தெரிஞ்சிருதுன்னா அதை காப்பாற்றணும். ஒண்ணு. ரெண்டாவது, அவங்க தான் திருப்பி திருப்பி சொல்றாங்க, விதவைகள், இள விதவைகள், இவ்வளவு இளமை விதவைகள் ஆகுறாங்க தமிழ்நாடுல டாஸ்மாக்ல. ஏன்னா டாஸ்மாக்ல வந்து ஒரு கிளப்ல வந்து குடிக்கிறவங்க 1-2 பெக் அடிச்சிருப்பாங்க. டாஸ்மாக் காலைல 8 மணில இருந்து நடுராத்திரி வரைக்கும் அடிச்சுட்டு வீட்டுக்கு போய் பொண்டாட்டி அடிச்சுட்டு அவன் லிவர் சிரோசிஸ் சாவான், அவனுக்கு தெரியாது. அல்லது டாஸ்மாக நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு 4 to 6 or 8 to 10 அது மாதிரி தான் ஓப்பன் பண்ணி இது மாதிரி லிக்கர் பாலிசியை மாற்றணும். தமிழ்நாடு இது மாதிரி மிதந்துட்டு போகுது, அது நாங்கள் எங்களுக்கு உடன்பாடே இல்லைங்கிறது பொதுவியல்ல பொது இடத்துல நான் வந்து பதிவு செய்ய விரும்புறேங்க. இல்லைன்னா நான் மனுஷனே இல்லை, எல்லாரும் டாஸ்மாக் அடிங்க.
டாக்டர், நான் வந்து உங்களோட ஒரு தனி ஷோ பண்ணுவேன். நீங்க வந்து ஒரு டாக்டர் கூட, அதனால வந்து நான் வந்து லிக்கர் பாலிசி பத்தி, லிக்கர்னால வர எப்படி தமிழ்நாடு வந்து மாற்றப்பட்டிருக்கு. ஒரு காலத்துல வந்து அறிவு ஜீவிகள் இருந்த இடம் என்று கருதப்பட்ட தமிழ்நாடு இன்னைக்கு வெறும் போதை பொருளுக்கு அடிமையான இடமாக எப்படி மாறியது, இதனால என்ன ஆச்சுன்னு நான் உங்கள்கிட்ட டிஸ்கஸ் பண்ண விரும்புவேன். மத்தபடி ரொம்ப நன்றி வந்து இது பண்ணதுக்கு, கலந்துட்டதுக்கு, பேசினதுக்கு. ஓகே, மீண்டும் சந்திப்போம். நீங்க என்ன நேயர்கள், நீங்க என்ன சொல்றீங்க?
நன்றிங்க ஜி. வணக்கம்.
கண்டிப்பா சொல்லுங்க.
வணக்கம். ஜெய் ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.
ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். ஜெய் ஸ்ரீராம்.